நான் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன், திமுக எங்களை கொத்தடிமை போல் நடத்துகிறது அப்படின்னு தப்பி தவறி ஒரே ஒரு வார்த்தை உண்மையை சொல்ல சொல்லுங்க அவரை. அடுத்த நிமிஷம் அந்த கட்சியே இருக்காது. இவர் மட்டும்தான் அந்த கட்சியில இருப்பாரு. அந்த விழுப்புரம் எம்எல்ஏ இருக்காரு பாருங்க, அவரும் திமுக பக்கம் போயிடுவாரு. மறுமலர்ச்சி விடுதலை சிறுத்தைன்னு ஒரு கட்சி புதுசா உருவாகும். விருதுநகர், ராஜபாளையம் இந்த பகுதியெல்லாம் மேடையே சரிஞ்சு விழுற அளவுக்கு கூட்டம் அவருக்கு, கட்டுக்கடங்காத கூட்டம். சர்வசாதாரணமா 25,000 50,000 பேர் கார்த்தி வராருனாலே அப்படி ஒரு கூட்டம். மதுரைக்கு தெற்கெல்லாம் அப்படி ஒரு கூட்டம். ஆனா அந்த கட்சி தேர்தலில் என்ன ஓட்டு வாங்கிச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ரெண்டே லைன் தாங்க. அதுக்கு இந்த திராவிட இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, திராவிட இயக்க செயல்பாட்டாளர்கள்னு சொல்லி கொள்றவங்கெல்லாம் ராஜபாளையம் கோம்ப மாதிரி பாஞ்சி அவர் மேல, நான் ஊர் பேரை சொல்றேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கலவரமே செய்ய மாட்டேன், கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டேன், நாடக காதல் பண்ண மாட்டேன், நாங்க வந்து ஊர்ல வந்து ரவுடித்தனம் பண்ண மாட்டோம் அப்படின்லாம் திருமாவளவன் அதையும் சொல்லிட்டாருன்னு வச்சுங்க.
நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பல்வேறு அரசியல் சூழ்நிலைகள் தொடர்பாக விவாதிப்பதற்காக நமது அரங்கத்திற்கு வருகை தந்துள்ளார் பாஜகவினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு ஓமாம்புலி ஜெயராமன். வணக்கம் திரு ஓமாம்புலி ஜெயராமன்.
தமிழக அரசியல்ல ஒரு 3 மாத இடைவெளிக்கு பின்னாடி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்திருக்கிறாரு. ஆனா இந்த 3 மாதத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்குது. வெற்றிடம் வெற்றிடம்னு கடந்த காலங்களில் பிஜேபி தரப்புல சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த வெற்றிடத்தை வந்து இளம் சிங்கம் அண்ணாமலை நிரப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க கூட பேசிக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே வெற்றிடம் தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர், ஒரு மக்களுக்கு மத்தியில வந்து செல்வாக்கு பெற்ற ஒரு நபரான திரு விஜய் அவர்களால் நிரப்பப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. உங்களது முதல் கட்ட பார்வை என்ன?
முதல்ல வந்து விஜய் இளைஞன்னா நானும் இளைஞன் தான். விஜய்க்கு எனக்கு ஒரு 4-5 வயசு தான் வித்தியாசம். அதனால விஜய் இளைஞன்னா நானும் இளைஞன். ஆனா எனக்கு ஒரிஜினல் முடி இருக்கு, என்னுடைய முடி ஒரிஜினல் முடி. அப்படி பார்த்தீங்கன்னா நான் மிக இளைஞன் அவரை பார்க்கும்போது. அதனால அதை தாண்டி ஜோசப் விஜய் வந்து அந்த வெற்றிடத்தை நிரப்புகிறார். அவரு என்ன சொன்னீங்க, அவர் பிரபலமான தலைவர்னா ஏதோ ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அவருக்கு
மக்கள் மத்தியில் அறிமுகமானவர்,
மக்கள் மத்தியில் அறிமுகமானவருங்கிறீங்க. நீங்க வந்து ரொம்ப நாளா நீங்களும் இந்த அரசியல் போக்கெல்லாம் நல்லா கவனிக்கிறீங்க, உற்று நோக்கிறவர் நீங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் வைகை புயல் வடிவேலு, காமெடி கிங் வடிவேலுக்கு தமிழ்நாடு முழுக்க கூடின கூட்டம் இருக்கு பாத்தீங்களா? அந்த கூட்டம் கட்டிலடங்காத கணக்கில் வராத கூட்டம் அது. அதுக்கு முன்னாடி 2006 சட்டமன்ற தேர்தலில் முத்துராமன் பையன் கார்த்தி, நவரச நாயகன் கார்த்தி, தென்பாண்டி சிங்கம் கார்த்தி, அவர் வந்து நாடாளும் மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தாரு. கொஞ்ச நாள் ஒரு கம்பெனி மாதிரி அவரும் அதை ரன் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள நான் பெருசா போக விரும்பல. அது சம்பந்தமா நிறைய ஒரு ஜாலியான விஷயங்கள்லாம் அதுக்குள்ள இருக்கு. கார்த்திக்னாலே கொஞ்சம் ஜாலியா தானே இருக்கும். அப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா விருதுநகர், ராஜபாளையம் இந்த பகுதியெல்லாம் மேடையே சரிஞ்சு விழுற அளவுக்கு கூட்டம், அவருக்கு கட்டுக்கடங்காத கூட்டம். சர்வசாதாரணமா 25,000 50,000 பேர் கார்த்தி வராருனாலே அப்படி ஒரு கூட்டம். மதுரைக்கு தெற்கெல்லாம் அப்படி ஒரு கூட்டம். ஆனா அந்த கட்சி தேர்தலில் என்ன ஓட்டு வாங்கிச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வைகை புயல் வடிவேலு காமெடி கிங், நாம எல்லாம் அவரை பார்த்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும் அவர் காமெடியை பார்த்து. ஆனா அரசியல்ல போய் செல்லா காசு ஆகிட்டார் அவரு. கடைசியில இன்பநிதியோட அப்பா தயவுல இன்னைக்கே அவரு ஏதோ கொஞ்சம் திரும்பியும் ஒரு மாமன்னன்கிற படத்து மூலமா ஒரு கம்பேக் வந்தார். என்ன காரணத்துக்காக இவ்வளவு விவரமா சொல்றேன் அப்படின்னா, யாரை பார்க்கறதுக்குனாலும் கூட்டம் கூடுங்க. திட்டக்குடியில 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணன் தடா பெரியசாமிக்கு, இன்னைக்கு தான் அவர் கட்சி மாறி போயிருக்கலாம். கட்சி மாறி போனா கூட நான் ஒரு அண்ணன்னு தான் இப்பவும் கூப்பிடுறது வழக்கம். அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கல. அண்ணன் தடா பெரியசாமிக்கு நாங்கெல்லாம் வேலை செய்ய போயிருந்தோம். அங்க வந்து நம்மளுடைய தேசிய நெஞ்சம் நமிதா வந்திருந்தாங்க. சைக்கிள் பேரணி தொடங்கி வச்சாங்க. அந்த பேரணிக்கு நானும் போயிருந்தேன். நானும் அந்த கொஞ்ச நேரம் பேசினேன் அந்த பேரணியில. பார்த்தா ஊர்பட்ட கூட்டம். தரையை பார்த்து பேசுறேன், எனக்கு அவ்வளவு கூட்டத்துல பார்த்து பேசும்போது எனக்கு உற்சாகம் பீறிட்டு வந்தது. அதுக்கு முன்னாடி நான்லாம் தரையை பார்த்து பேசிதானே பழக்கம் நமக்கு. அவ்வளவு கூட்டம். அந்த சின்ன ஊர்ல, தம்மா துண்டு ஊர்ல ஒரு 2000 பேர் இருந்தாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, அதுக்காக அந்த ஊர்க்காரங்கெல்லாம் திரண்டு நமிதா சொல்லிட்டாங்கன்னு தடா பெரியசாமிக்கா ஓட்டு போட்டாங்க. அது இல்லை, அரசியல்ங்கிறது வேற. பார்க்கறதுக்கு வருவாங்க. சிவாஜி கணேசனுக்கு கூடாத கூட்டமா? அதனால டி ராஜேந்திரருக்கு கூடாத கூட்டமா? வைகோக்கு பேரணிக்கு வராத கூட்டமா? வாழப்பாடி ராமமூர்த்தி மிகச்சிறந்த ஆளுமை, தமிழ்நாட்டோட ஒரு தேசிய தலைவர்கள்ல ஒரு நான் பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி, அவரு கூட்டாத கூட்டமா? அதனால விஜயை பார்க்கறதுக்கும் கூட்டம் வரும், கும்பல் வரும், கூட்டம் வராது, கும்பல் வரும். வாழப்பாடி ராமமூர்த்தி கூட்டியது கூட்டம். இவருக்கு சிவாஜி கணேசனுக்கு வந்ததும் கூட்டம். ஆனா விஜயை பார்க்க வர்றதுக்கு கும்பல், வித்தியாசம் இருக்கு. அதனால ஆனா விஜயா திமுகவா அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்கு இந்த ஊடகங்களும் திமுகவோட ஏவல் ஆள்களும் முயற்சி செய்யறாங்கிறதான் என்னுடைய பார்வை. என்ன காரணம்னா, இளம் சிங்கம் அண்ணாமலை போட்டு அடிச்சு ஆடுறாரு.
அது லண்டன் போறதுக்கு முன்னாடியும் சரி, லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் சரி, இடைக்காலத்துல நடுப்புற அவர் இல்லாத 3 மாசத்துல ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த தர்ம போராளி அண்ணன் ஹெச் ராஜா அவர் பங்குக்கு அவரும் அப்பப்ப திமுகவை வெளுத்து எடுத்துட்டு இருந்தாரு. அதனால இந்த அளவுக்கு திமுகவை வந்து நாலா பக்கமும் பிஜேபி, தமிழக பிஜேபி போட்டு தாக்கும் போது போராக்குறைக்கு டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களும் திமுகவை போட்டு வெளுத்து எடுக்கிறாங்க. அதனால வந்து திமுகக்கு இப்ப என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அண்ணாமலையா இவரா அப்படின்னு ஒரு உசு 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 உஸ்ஸா
விஜய்
துணை முதல்வருங்க அவரு.
அண்ணாமலையா? ஏங்க மு கருணாநிதியை மூக்காங்கிறீங்க, மூக்கா அப்படின்னு மூக்கா முத்து மூக்கா அப்படிங்கிறீங்க. உதயநிதி ஸ்டாலின்னா உஸ்ஸுன்னு சொன்னா மட்டும் என்னங்க தப்பு?
ஸ்டாலின்.
உஸ்ஸா அண்ணாமலையா அப்படின்னு வரும்போது அண்ணாமலை தான் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்னு வரும்போது இவங்க இந்த சினிமா ஜிகனாவை கொண்டு வந்து நீங்க பாருங்களேன், இந்த நீங்களும் ஒரு அடிப்படையில ஒரு கிராம பின்புலத்தை கொண்டு வந்தவர்னு நினைக்கிறேன் நானும். இந்த கீரி பாம்பு சண்டை விட போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்து டவுனுக்கு போனோம்னா பாருங்க ஜனங்களே எல்லாரும் அமைதியா இருங்க, கீரி பாம்பு சண்டை விட போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா கீரி பாம்பு சண்டை நடக்கவே நடக்காது. அந்த மாதிரிதான் இப்ப விஜய களத்துல இறக்கி திமுகவே களத்துல இறக்கி திமுகவா விஜயா உஸ்ஸா விஜயா அப்படிங்கிற மாதிரி ஜோசப் விஜயா இல்லை வேணா நானும் கிறிஸ்டியன் தான் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிட்ட உஸ்ஸா அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான நிறுவறதுக்கான ஒரு முயற்சியா தான் நான் இதை பாக்குறேன். அதை தாண்டி உதயநிதி ஸ்டாலினுடைய ஆளுமை என்னங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவங்க தாத்தா இவரு மு கருணாநிதி பார்த்தீங்கன்னா எனக்கு அவரை பிடிக்காம இருக்கலாம், நான் அவரை கடுமையா விமர்சிக்கலாம். ஆனா அவருடைய நகைச்சுவை உணர்வு, ஞாபக சக்தி, கடும் உழைப்பு, அவருடைய பேச்சு திறமை, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் தான் அவரை வந்து 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுல ஒரு அசைக்க முடியாத சக்தியா வச்சிருந்தது அவரை. அதை தாண்டி அரசியல் பண்ணாரு. அவர் அரசியலை வந்து எப்படி அதை கம்பேர் பண்ண நம்ம ஆளுங்களே என்னை ஏசுவாங்க. எப்படி மோடியும் அமித்ஷாவும் 24 மணி நேரமும் ஒரு பொலிட்டிக்கல் அனிமலா இருந்து நல்ல விஷயத்தை நாட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனா கருணாநிதி 24 மணி நேரமும் அரசியல்ல இருந்து அதை வீட்டுக்கு எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்த்துக்கிட்டாரு. அடிப்படையான விஷயம் வித்தியாசம் இதுதான். எல்லாரும் 24 மணி நேரம் நான் சொன்னவங்க எல்லாம் உழைக்கிறாங்க, அவங்க நாட்டுக்காக இவர் வீட்டுக்காகவும் உழைக்கிறாரு. அந்த கருணாநிதி கிட்ட இருந்த குவாலிட்டியில சீனியர் தத்திக்கு எவ்வளவு இருக்குன்னு நீங்க பாருங்க. அவருக்கு வந்து அவங்க அப்பா கருணாநிதிக்கு வந்து 50 வருஷம் முன்னாடி நடந்த மேட்டரை கூட ஞாபகத்துல வச்சு பேசுவாரு, எழுதுவாரு. ஆனா ஸ்டாலினுக்கு வந்து துண்டு சீட்டை பார்த்து தான் அவருக்கு பக்கத்துல மேடையில யார் இருக்காங்கன்னு சொல்லணும்.
அதாவது தமிழினத்துக்காக பாடுபட்டவர், தமிழின விடுதலைக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றினவர், 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் வந்து நீங்க குடும்பத்துக்காக பாடுபட்டவர்னு சொல்லி சுருக்கிட முடியாது.
நான் என்ன சொல்றேங்க, அந்த கனகராஜன்னு கம்யூனிஸ்ட் கட்சியில ஒருத்தர் டிவி எல்லாம் வந்து பேசுவாரு. அவர் ஒரே ஒரு கருத்தை கருணாநிதி செத்து போய் ஒரு 15 நாள் கழிச்சு சோசியல் மீடியால எழுதினாரு. 49 வருஷம் ஒருத்தர் இந்த கட்சிக்கு தலைவரா இருக்காருங்கிறது இது எவ்வளவு பெரிய ஜனநாயக முரண். அவர் ஒருத்தர் தான் அப்ப வந்து ஜனநாயகங்கிறத அந்த கட்சியில எப்படி இருக்கும்னு ஒரு கேள்வியை முன் வச்சார். ரெண்டே லைன் தாங்க. அதுக்கு இந்த திராவிட இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, திராவிட இயக்க செயல்பாட்டாளர்கள்னு சொல்லி கொள்றவங்க எல்லாம் ராஜபாளையம் கோம்பை மாதிரி பாஞ்சு அவர் மேல, நான் ஊர் பேரை சொல்றேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, அவர் மேல பாஞ்சு அவரை கடிச்சு குதறி அவர் தொப்புல சுத்தி ஊசி போட்டுக்க முடியாயிடுச்சு. ஏன்னா கை காலெல்லாம் புண்ணு வந்திருக்கும். அதனால நீங்க உடனே வேற ஏதோடைய அனிமலோட நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. நான் சொல்றது ஒரு இதான் சொல்றேன். நான் அந்த அளவுக்கு ஜனநாயகத்தை வந்து திமுக எப்படி போற்றி பாதுகாத்துன்னு தெரியும். திமுகல வந்து இன்னைக்கு ஸ்டாலின் குடும்பம் தான் வர முடியும்னு தெரியும். கருணாநிதி பொண்ணு கூட வர முடியாது. கருணாநிதியோட பெண்ணுங்கிற காரணத்தினாலேயே கனிமொழி புறக்கணிக்கப்படுறாங்க. தகுதிகள் இருக்கு. உதயநிதியோட ஸ்டாலினை விட கனிமொழிக்கு என்ன தகுதி குறைச்சல் சொல்லுங்க? கனிமொழி அக்கா கனிமொழி
அது அவங்க உள்கட்சி சமாச்சாரங்க. செயற்குழு இருக்குது, பொதுக்குழு இருக்குது. அவங்க வந்து தீர்மானம் செய்வாங்க. இங்க இதென்ன திராவிட
அப்ப பிஜேபி அண்ணாமலை தலைவரா இருக்கணுமா தமிழிசை தலைவரா இருக்கணுமாங்கிறத பத்தி அவங்களுக்கு என்ன கவலை? அது பிஜேபியோட உள்கட்சி பிரச்சனை தானே.
சுயமரியாதை வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆணாதிக்கம் நிலவுதுன்னு சொல்ல வர்றீங்களா?
சுயமரியாதைன்னு நீங்க சொல்றத, அதாவது இப்ப சூடான கோல்டு காஃபின்னு இருக்க முடியாதுன்னு முன்னாடி எல்லாம் நான் சொன்னேன். கோல்டு காஃபி வந்துருச்சு. ஆனா சூடான ஐஸ்கிரீம்னு ஒண்ணு இருக்க முடியாது. சூடான ஐஸ்கிரீம்னு ஒண்ணு எப்படி கிடையாதோ அதே போன்றுதான் திராவிட இயக்கங்கள்ல அவங்க வந்து ஜெயலலிதா வந்து அவங்க வந்து தன்னையே வந்து தன்னை பாப்பாத்தின்னு சொல்லிக்கிட்டாங்க சட்டசபையில. அந்த அம்மா வந்து திராவிட இயக்கமே கிடையாதுன்னு திமுக தான் சொல்லுச்சு, நான் சொல்லல. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏதாவது ஒரு பெண்மணி கனிமொழி உட்பட யாராவது ஒருத்தங்க தலைமை பொறுப்புக்கு, ஸ்டாலினோட தங்கச்சி தானங்க அவங்க, அவங்களுக்கு ஏன் அந்த பொறுப்பு, எந்த பொறுப்புலையும் அவங்க மாநிலத்துல அகாமடேட் பண்ணாம நீ ஓரமா டெல்லி பக்கம் ஒதுங்குன்ட்டாங்க.
சரி, நம்ம மறுபடியும்
ரெண்டாவது சுயமரியாதைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அங்க சுயமரியாதை துர்கா ஸ்டாலின் காலில் அல்லேலியா பாபு எல்லாம் போய் உழறாருங்க. எனக்கு தெரிஞ்சு பிடிஆர் டபுள் வாட்ச் டக்ளஸ்னு சொல்லப்படக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் உழுந்தாரா இல்லையா, க்ளோஸ் ரூம்குள்ள காலை பிடிச்சிட்டு கதறினாரான்னு பார்க்கணும் நம்ம. ஏன்னா அந்த கட்சியில எல்லா பயல்களும் துர்கா அம்மா காலில் போய் விழுந்தா அந்த அம்மா கூட நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வீடியோவை.
இல்லைங்க, இல்லைங்க, அது ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு செயல். சரிங்களா?
ஏங்க அப்ப ஜெயலலிதாக்கு என்னங்க மரியாதை கெட்டு போச்சு? அப்ப அவங்கள போய் டயர் நக்கி காலில் விழுந்து கும்பிடுறானுங்க அப்படின்னு. அதுவும் உதயநிதி ஸ்டாலின் என்ன வேற சொன்னாரு, சசிகலாவோட ரெண்டு காலுக்குள்ள பூந்து வந்தாருன்னு நான் சொல்லல. இது ஆபாசமா நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சசிகலாவோட ரெண்டு காலுக்குள்ள பூந்து வந்தாருன்னு சொன்னது நானா சொன்னேன்?
அந்த அளவுக்கு தாங்க இவங்க திறமை. பெண்மையை போற்றுவதா இருக்கட்டும், பெண்மையை மதிக்கிறதா இருக்கட்டும், ஜனநாயகத்தை மதிக்கிறதா இருக்கட்டும், சொல்லுக்கு செயலுக்கு சம்பந்தமே இல்லாம இருப்பாங்க. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
உங்களுக்கு ஆக மொத்தம் நான் கேட்ட கேள்வி,
அவங்க வந்து இப்ப அண்ணாமலையை புறக்கணிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு தப்பித்தவரி கூட நல்லது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணாமலையை புறக்கணிச்சுட்டு நானும் கிறிஸ்துவர் தான் தன்னை பெருமையா சொல்லிக்கிட்ட புஸ்ஸையும் அந்த பக்கம் ஜோசப் விஜயும் நிறுத்தி களத்தை கட்டமைக்க பாக்குறாங்க. அது ஆனா கனவுல கூட நடக்காது அவங்களுக்கு, பகல் கனவுல கூட அது அவங்களுக்கு நடக்காது. மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியான ஒரு கட்சி, மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சி, அனுபவம் வாய்ந்த பக்குவம் நிறைந்த ஒரு தலைவரை கொண்டுள்ள ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த கட்சிக்குள்ள சமீபத்துல ஒரு சின்ன சலசலப்பு, அம்பேத்கர் தொடர்பான நூல் வெளியீட்டு விழா. அந்த விழாவுல நடிகர் விஜய் பங்கேற்கிறாரு. அங்க வந்து VCKனுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா வந்து பங்கேற்கிறாரு. அங்க வந்து மன்னராட்சியை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. அது தொடர்பா சில சலசலப்புகள், திருமாவளவன் விளக்கம் தர்றாரு. மறுபடியும் வந்து ஆதவ் அர்ஜுனா ட்வீட் பண்றாரு. திருமாவளவன் வந்து ஆதவ் அர்ஜுனாவை 6 மாதம் இடைநீக்கம் செய்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு பக்குவமான தலைவரா என்னமோ சொன்னீங்களே, நீங்க ஒரு முடிவோட தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா திராவிட இயக்கத்தை வந்து பெண்மையை போட்டுருதுங்கிறீங்க, ஜனநாயகமா இருக்குங்கிறீங்க, அதுக்கப்புறம் இவர் திருமாவளவன் வந்து ஒரு பக்குவமான தலைவருங்கிறீங்க. என்னாச்சுன்னு தெரியல உங்களுக்கு. ஆனா ஒருவேளை நீங்க வந்து அவங்கள நான் வண்ட வண்டையா திட்டணுங்கிறதுக்காக என் வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்கணுங்கிறதுக்காக கேட்கறதா நினைச்சிட்டு நான் பதில் சொல்றேன்.
அவர் முனைவர், அவர் முனைவர்.
திருமாவளவன் போன்ற ஒரு பக்குவமற்ற மனிதரை பார்க்கவே முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க. நான் தேர்தல் அரசியலுக்கே வரமாட்டேன், தேர்தல் பாதை திருடர் பாதை, தேர்தலை புறக்கணிக்கிறோம்னாரு. அப்புறம் பண்ணையார்களை எதிர்த்து தான் நாங்க கட்சி நடத்துறோம்னாரு. அவர் அப்புறம் வந்து மூப்பனார் கூப்பிட்டாருன்ட்டு எந்த பண்ணையாரை எதிர்த்து கட்சி நடத்துறோம்னு சொன்னாரா, கடைசியில பண்ணையார்ட்டையே போய் சரண்டர் ஆகி அவர் தேர்தல் அரசியலுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் திமுகவை கடுமையா சாடி பேசினாரு. திமுக மாதிரி ஒரு கட்சியே கிடையாது அப்படின்னு திமுகவை சாடி பேசினாரு. அப்புறம் திமுக போய் சரண்டர் ஆகி எம்எல்ஏ ஆனாரு. அப்புறம் ஜெயலலிதா வண்ட வண்டியா திட்டினாரு, ஜெயலலிதாட்ட போய் சரண்டர் ஆனாரு. அதுக்கப்புறம் கட்டு விரியன் கண்ணாடி விரியன்னு கருணாநிதியை விமர்சிச்சாரு. திரும்பியும் அவர்கிட்டயே போய் சரண்டர் ஆனாரு. விஜயகாந்தை வந்து எம்ஜிஆர் பேரை சொல்லி வர கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி அவர் ஒரு அரசியல் ஊனம்னாரு. அப்புறம் அவர் போய் இவர்கிட்டயே சரண்டர் ஆனாரு. விஜயகாந்த் கிட்டே சரண்டர் ஆகி அவரை முதல்வர் ஆக்கியே தீர்வேன்ட்டு போனாரு. அதே மாதிரி சோனியா காந்தியை வந்து எங்களுடைய 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த மகா பாவி, காங்கிரஸ் கட்சியுடன் எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நான் காங்கிரஸ் கட்சியோட உறவு வச்சுக்கிட்டேன்னா அதை விட மானங்கட்டத்தனம் எதுவுமே இல்லைன்னாரு. காங்கிரஸ் கட்சியோட போய் கூட்டணி வச்சாரு. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா திருமாவளவன் பக்குவம் நிறைந்த மனிதர்னு சொல்லுவீங்களா? ஆப்பர்ச்சுனிஸ்ட், அவர் ஒரு சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி மாதிரி தன்னுடைய கலரை அவ்வப்போது மாற்றிக் கொள்ளுவார்னு. அவர் பிஜேபியோடைய கூட்டணி வச்ச மனிதருங்க.
அவர் 2001ல பிஜே
அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்ல, நண்பனும் இல்ல. ஏன் நீங்க திமுக கூட கூட்டணி வச்சது இல்லையா?
இல்ல, அதை சொல்லுங்க, நீங்க அதை சொல்லுங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், நான் வந்து அப்படியே நான் வந்து முற்றும் துறந்த முனிவர், நான் அமைதியின் திருவுருவம் திருமாவளவன் இன்னொன்னு கூட சொல்லலாம். கௌதம புத்தருக்கு அடுத்தது அகிம்சாவாதி நான் தான். நான் கலவரமே செய்ய மாட்டேன், கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டேன், நாடக காதல் பண்ண மாட்டேன், நாங்க வந்து ஊர்ல வந்து ரவுடித்தனம் பண்ண மாட்டோம் அப்படின்லாம் திருமாவளவன் அதையும் சொல்லிட்டாருன்னு வச்சுங்க. மொத்தமா எல்லாமே சேர்ந்து பிரமாதமா எல்லாத்துக்கும் சேர்த்து சூட் ஆயிடும் திருமாவளவனுடைய ஒரிஜினல் சுபாவத்துக்கு. டெல்லியில் அமர்ந்து கொண்டு என்னால் தென் தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதர் எப்பேற்பட்ட உளவியல் சிக்கல்ல இருக்காருங்கிறத நீங்க நல்லா கவனிங்க. அவரு எப்போதுமே இந்த கையை ஆட்டி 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 பேசுவார், கவனிச்சு பாருங்க.
சரி,
அப்படி அவர் கையை ஆட்டி ஆட்டி பேசினார்னா தடித்த வார்த்தை, கேவலமான வார்த்தை வருங்கிறதான். அவர் பாருங்க, இந்த சரக்கு மிடுக்கும் போதும் இந்த கையை ஆட்டி ஆட்டி தான் பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து போய் கழுவிட்டு வந்து கூட்டு போனாங்க வீட்டுல அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதுலயும் கையை ஆட்டி ஆட்டி தான் பேசுவாரு. ஆனா அதுக்கு கை தட்டி ஊன்னு விசில் அடிப்பானுங்க. நீங்க அதையும் பார்த்திருப்பீங்க. அதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சமுதாயம் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ, ஆபத்துன்னு நினைக்கிறோமோ, அப்படி ஒரு சமுதாயத்தை கட்டமைப்பதை ஒரு தன்னுடைய வாழ்நாள் கொள்கையாகவே வைத்திருக்கின்றார் திருமாவளவன்கிறதான் என்னுடைய டவுட்டா இருக்கு. அதனால திருமாவளவனை வந்து நீங்க வந்து ஒரு பக்குவமான தலைவர்னு சொன்னதுக்காக இவ்வளவு நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்தேன். இப்ப அந்த ஆதவ் அர்ஜுனா சப்ஜெக்டுக்கு வரேன். இந்த ஆதவ் அர்ஜுனா சப்ஜெக்ட் வந்து எனக்கு இந்த திருமாவளவன் வந்து இப்ப ஒரு பழமொழி இருக்கு, நீங்க அதை எடிட் பண்ணாம போடணும். தொடையில புண்ணு மாமனார் வைத்தியம்பாங்க. மருமகளுக்கு தொடையில புண்ணு வந்துருச்சுன்னு வச்சுங்க, மாமனார்கிட்ட போய் மாமனாரே எனக்கு புண்ணு தொடையில இருக்கு, எனக்கு வைத்தியம் பண்ணுங்க நான் சொல்ல முடியும்? நான் காமிச்சா மானம் போச்சு, காமிக்கலைன்னா பிராணன் போச்சு. அந்த கதை அது. இப்ப திருமாவளவன் கதை அப்படிதான் ஆயிடுச்சு. ஆதவ் அர்ஜுனாவை நீக்கின உடனே பாருங்க, பல ஊர்ல போஸ்டர் ஓட்டுறான். எங்க இதுல ஈரோட்லயே இதுல தென்காசியில கூட்டம் போட்டு திமுகவை சேலஞ்சு பண்றான். இதுல பல ஊர்ல போஸ்டர் ஓட்டி இருக்கானுங்க.
கும்பகோணம்.
அதனால கேடர்ஸ் முழுக்க அவங்களுடைய மனோநிலை வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்றதை ஏத்துக்கிறான். இவருக்கு என்ன பயம்னா, திமுக கூட்டணியை விட்டு வெளில வந்தாச்சுன்னா நான் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன், திமுக எங்களை கொத்தடிமை போல் நடத்துகிறது அப்படின்னு தப்பி தவறி ஒரே ஒரு வார்த்தை உண்மையை சொல்ல சொல்லுங்க அவரை. அடுத்த நிமிஷம் அந்த கட்சியே இருக்காது. 4 எம்எல்ஏ ஒரு எம்பி, இவர் மட்டும்தான் அந்த கட்சியில இருப்பாரு. அந்த விழுப்புரம் எம்எல்ஏ இருக்காரு பாருங்க, அவரும் திமுக பக்கம் போயிடுவாரு. மறுமலர்ச்சி விடுதலை சிறுத்தைன்னு ஒரு கட்சி புதுசா உருவாகும். அந்த கட்சிக்கு எவனாவது தலைவரா போயிடுவாங்க. இவர் வந்து கடைசியில இவர் ஒத்த எம்பியில வந்து மீண்டும் வந்து அடங்க மறு, அத்துமீறு, திமிரியை திரும்பி அடி, திமிரி எழு அப்படின்னு ஏதாவது நாடக காதல் அப்படின்னு ஏதாவது டைலாக் பேசிட்டு இருப்பாரு. அதனால ஆதவ் அர்ஜுனாவோட கருத்து நான் இன்னொன்னு கேட்கிறேங்க. ஆதவ் அர்ஜுனா என்னங்க தப்பா சொல்லிட்டாரு? எளிய மனிதனுக்கும் இது கொடுக்கணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும். நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தானா, நாங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்தா என்ன தப்பு? 40 வருஷமா அரசியல் இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு நீங்க துணை முதல்வர் கொடுக்காம சந்தானத்துக்கு துணை நடிகராக இருந்த ஒரு நபருக்கு 4 வருஷம் கூட அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு சந்தானத்துக்கு துணை நடிகராக பக்க சைடு ரோல் பண்ணிட்டு இருந்த ஒரு நடிகரை துணை முதல்வர் ஆக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்டாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? அவர் சொன்னது 1,30,00,000 பட்டியலின சமுதாய வாக்குகள் தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த பட்டியலின வாக்குகள் மட்டும் திமுகக்கு வேணும், ஆனா பட்டியலினத்திலேருந்து ஒருத்தர் வந்து துணை முதல்வராக வரக்கூடாதான்னு கேட்டது. அதுக்காக தானே நீக்கிறீங்க. மன்னராட்சின்னு சொன்னாரு.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஆட்சி தான் நடக்குதுன்னு சொல்லி துணை முதல்வர் பதில் கொடுத்திருக்கிறார்.
அதாவதுங்க, மோடி ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான். அப்ப ஏன் வந்து மோடி சரியில்லை, மோடி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு? அதாவதுங்க, உதயநிதி 1000 சொல்லாங்க, அவர் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக சொல்லுவார் அவரு. நீங்க அப்ப வந்து எடப்பாடி ஆட்சியும் எப்படி இருந்தது? அவங்களும் எம்எல்ஏ ஓட்டு போட்டு தானே வந்தாங்க, மக்கள்லாம் ஓட்டு போட்டு தானே அந்த எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க. அந்த எம்எல்ஏக்கள்லாம் தேர்ந்தெடுத்தானே எடப்பாடி முதல்வராக வந்தாரு. அந்த எம்எல்ஏக்கள்லாம் தேர்ந்தெடுத்தானே ஓபிஎஸ் கொஞ்ச நாள் முதல்வராக இருந்தாரு. அந்த மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதானே ஜெயலலிதா முதல்வராக இருந்தாங்க. நீங்க மோடியை விடுங்க, மோடி அவங்க வந்து மோடி வந்து வாயால சாப்பிடணுங்க, ரெண்டு கையும் கழுவிட்டு தாங்க நீட்டா இருக்கணும்னு சொன்னா மோடி சொல்லிட்டாருன்னு நாங்க எதிர்ப்புறமா செய்யறோம்னு இவங்க செய்வாங்க. அதை விடுங்க. அதனால நம்ம மோடியை பத்தி இவங்களோட ஒப்பீட்டு அளவுல பேச வேண்டாம். தமிழ்நாட்டிலேயே வச்சு போனாம உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க எலெக்ட் ஆகி தானே வந்தாங்க. அப்ப ஏன் அவங்கள போய் நீங்க விமர்சிச்சீங்க? அவர் வந்து ஏரோப்ளைனை கும்பிடுறான், டயரை நக்கிறான். நான் அப்ப என்ன பண்ணிருக்கணும்? இல்லைங்க, அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிங்க, எம்எல்ஏக்கள்னால தாங்க அவர் முதல்வராக வந்து வந்தாரு. அதனால அவர், நான் தவழ்ந்த பாடியை நான் ஆதரிக்கல, நான் அதிமுக முட்டு கொடுக்கல, நான் நியாயத்தை பேசுறேன் நான். அதனால உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன பேசுறோம் நீங்க ரெண்டாவது அவர்கிட்ட ஒரு நீண்ட கேள்வியை நீங்க ஒரு நிமிஷம் கேள்வி கேளுங்க, ஒரு 5-10 நிமிஷம் ஒரு சப்ஜெக்ட்ல அவரால் பேச முடியுதான்னு பாருங்க. ஆமா இல்லைன்னு பாரு, அதை பத்தி அப்புறம் பேசிங்க. அவங்க சொல்லுவாங்க, இதை அண்ணன்ட்ட கேளுங்க, அமைச்சர்கிட்ட கேளுங்க, அதை பத்தி அவங்க பேசியிருக்காங்க. அடுத்த பிறப்புல சொல்றேன், போன ஜென்மத்துல அதை எழுதியிருக்காங்க. இப்படிதான் அவருடைய பதிலே இருக்கும். நீங்க கவனிச்சு பாருங்க, ஆப்ஜெக்டிவ் டைப் தான்.
இல்ல நீங்க உங்களுக்கு சென்னை மழை வெள்ளம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அடுத்த ஒரு மணி நேரத்துல துணை முதல்வர் போறார்.
அவரால பார்த்தோம்.
நீங்க உடனே வந்து பொன்முடிகளை வம்பு கிழக்காதீங்க.
போட்டோ ஷூட் பண்ணோம் இல்லைங்க,
அது வந்து பிஜேபிக்கார பெண் தான் அந்த சம்பவத்துல ஈடுபட்டதுன்னு சொல்லி உங்க குட்டு வெளியாயிருச்சு.
அதான் போட்டோ ஷூட் பண்ணோம் இல்லைங்க, அதுக்காக தாங்க போறாரு. நீங்க பாருங்க, கருணாநிதி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு மழை வெள்ளத்துல போன போட்டோ பார்த்திருப்பீங்க. ஸ்டாலின் வந்து விஜயகாந்த் படத்துல அவர் அந்த இது போட்டு ஒரு ரெயின் கோட் போட்டு தொப்பி போட்டு அவர் வருவார் பாருங்க. அதே மாதிரி விஜயகாந்த் மாதிரியே அவரும் கோட்டு போட்டு அவருக்கும் விஜயகாந்த் மாதிரி ஸ்டண்ட் நடிகர் ஆயிருக்கணும்னு நினைப்பாங்க. எனக்கும் அந்த ஆசை இருந்தது. என்ன ஸ்டாலின் செஞ்சாருன்னா விஜயகாந்த் மாதிரி அரசியல் பர்ஃபார்மன்ஸ் நானும் செய்வேன். நான் அந்த மாதிரி விஜயகாந்த் மாதிரி என்னால ஸ்டண்ட் பண்ணலாம் முடியும்னா ஸ்டாலினும் செய்யலாம். கிட்டத்தட்ட நானும் ஸ்டாலினும் ஈக்குவல் ஃபுட்டேஜில் தான் இந்த விஷயத்துல இருக்கோம்னு வச்சுங்க. அதனால அவருக்கு ஒரு ஆசை, அது இருக்கக்கூடாதா? அவர் வந்து அந்த விஜயகாந்த் மாதிரி கோட்லாம் போட்டு அவர் அந்த இதெல்லாம் சைடுலலாம் இது பண்ணிட்டு கவர் பண்ணிட்டு அப்படியே கை காமிச்சு ஒரு 10 போட்டோ எடுப்பாங்க. அவரு அந்த மாதிரி போட்டோ எடுத்தாரு. இப்ப தாத்தா போட்டோ எடுத்துட்டாங்க, அப்பா போட்டோ எடுத்துட்டாங்க, மழை வெள்ளத்துல போய் நடந்து போய் நான் போட்டோ எடுக்கிறது எப்ப அப்படின்னு முகமது பின் துக்ளக்ல அந்த துக்ளக்கிட்ட கேள்வி கேட்பாங்க.
இல்லைங்க,
சோவா நடிச்ச துக்ளக்கிட்ட அவர் சொல்லுவாரு, எதுக்குங்க நீங்க அமெரிக்காவுக்கு போறீங்கன்னு உடனே, நான் அமெரிக்காவை சுற்றி பார்க்க வேண்டாமா அப்படிம்பாரு. அந்த மாதிரி இவர் ஏன் போறாருன்னு கேட்டீங்கல்ல, இவர் போட்டோ எடுக்க வேண்டாமா, இவர் வீடியோ எடுக்க வேண்டாமா, இவர் ஷூட்டிங் நடத்த வேண்டாமா? போட்டோ ஷூட் ஆட்சிக்கு போட்டோ ஷூட் இல்லாம என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? இவங்களுக்கு டெய்லி கேமராவை பார்க்கணும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த கேமராவை பார்க்க மறந்து இவங்க சிசிடிவி கேமராவை பார்த்து பேசுற நாள் வருதா இல்லையான்னு பாருங்க.